மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான பரபரப்பான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் கூட வந்து வீரா வந்து சண்டை போட்டு வீட்டை விட்டு போகிறாங்க. ராமச்சந்திரன் வந்து வீராவை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து அதிரடியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணி இங்கே பாருங்கள், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் வந்து செஞ்சது ரொம்ப தப்பு. அவர் மேலே வந்து கை வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? இத்தனை வருஷத்தில் எங்கள் அப்பா கூட வந்து அவங்கள எந்த ஒரு வேலைக்காரங்களையும் வந்து ஒரு சொல் கூட சொன்னது கிடையாது. நீங்கள் வந்து செஞ்சது மாபெரும் தப்பு. அதனால் இப்போ என்ன செய்கிறீங்கன்னா எனக்கு தெரியாது, மரியாதையாக மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு வந்து கண்மணியை சொன்னாங்க. என்னாலலாம் மன்னிப்பு கேட்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து உனக்கு யார் உரிமை கொடுத்தது என்ன மன்னிப்பு கேட்க சொல்கிறதுக்கு? ஏங்க என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க? உங்கள் தம்பி வந்து என்னை வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க, நீங்கள் எனக்காக எந்த ஒரு வார்த்தையும் பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு மாறா, இந்த விஷயத்தை பெருசுப்படுத்த வேணாம் மணி, நான் நான் வேணா உங்களுக்காக வந்து அவளை என் பொண்டாட்டிக்காக மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னோடனே, பரவாயில்ல தம்பி, நீங்களாம் எதுக்கு என்கிட்ட வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்டுகிட்டு இருக்கீங்க, நான் வேண்டான்னு தான் இதை சொன்னேன், பசங்க தான் வந்து இந்த விஷயத்தை வந்து பெருசுப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா, மாறன் வந்து நில்லு, யாரும் இங்கேருந்து ஒரு அடி கூட நவரக்கூடாது, அப்போ இதை எப்படி எனக்கு வந்து டீல் பண்ண எனக்கு தெரியும், இப்போ இவங்க நீங்களாக கேட்குறீங்களா, அப்படி இல்லைன்னா நானும் சேர்ந்து போராட்டத்தில் இறங்கிடுவேன் அப்படின்னு வந்து மாறன் சொன்னோன்னே, ஓ அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுற லெவலுக்கு நீ பெரிய ஆளாக இருந்தால் உன்னால் முடிஞ்சால் பண்ணிக்க அப்படின்னு கண்மணி சொன்னோன்னே, இந்த பக்கம் வீரா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன் மேலே மதிப்பு மரியாதை மாமா வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காரு, இந்த சமயத்தில் இப்படி ஒரு விஷயம் தெரு அவர் காதுக்கு போச்சுன்னா உனக்கு தான் வந்து உன் பேர் கெட்டு போயிடும், அதனால் நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னா, இங்கே பாரு வீரா, நீ வேணால் உன் புருஷன் சொல்கிறத கேளு, நான்லாம் அவன் சொல்கிறதெல்லாம் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா, ராகவன் வந்து சொல்கிறாங்க, டேய் நான் சொல்கிறத கேளுடா, ஏன்டா பெருசுப்படுத்துகிற அப்படின்னா, இங்கே பாரு, அப்படியா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடந்த விஷயத்த வந்து நானும் பெருசுப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறேன், நீ வேணால் அப்பாவுக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, இங்கே பாரு அப்பா சொன்னால் என்ன செய்வார், வந்தால் என்ன செய்வாருன்னு தெரியும்ல, அது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தானே நான் பேசுகிறேன் அப்படின்னோடனே, இப்போ ராகவனும் கேட்க சொன்னதுனால வந்து வேறு வழியே இல்லாமல் வந்து கண்மணி வந்து மன்னிப்பு கேட்டுடுறாங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் அதான் முடிஞ்சிருச்சுல பிரச்சனை, எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து கண்மணி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணி உங்களை வந்து எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணுங்கிற நோக்கம் எனக்கு கிடையாது, இந்த பிரச்சனை இதோட முடிகிறது தான் வந்து சிறந்தது, அதை விட்டுட்டு வந்து மேற்கொண்டு அப்பாவுக்கு தெரியக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் நான் செஞ்சேன் தவிர உங்கள் மேலே எனக்கு வந்து எந்த ஒரு கோபமோ வருத்தமோ எதுவும் கிடையாது, தயவு செஞ்சு நான் செஞ்ச தப்புன்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கேட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து கண்மணி வந்து செம கோவத்தில் எல்லாரும் முன்னாடி வந்து என்னை மன்னிப்பு கேட்க வச்சுட்டு இல்லடா உன்னை வந்து நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தோட கண் கலங்கி அங்கே போய் ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து ராகவன் வராங்க. ராகவன் வந்து இங்கே பாரு, நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன் உனக்காக, என்னால் எதுவும் செய்ய முடியல, என்னை மன்னிச்சிரு அப்படின்னோடனே, சாச்சா உங்கள் மேலே எனக்கு என்னங்க கோவம், எனக்கே இப்போ தானே தெரியும் நான் இந்த கடையோட முதலாளிலாம் கிடையாது, யா உங்களுக்கே வந்து என்ன நிலமைங்கிறது எனக்கு இப்போ தானே புரியுது, இந்த கடையை பொறுத்தளவு வந்து நீங்கள் வந்து வெறும் பொம்மை மாதிரி தான், உங்களால் எந்த ஒரு முடிவும் எதுவும் எடுக்க முடியாது, எல்லாமே உங்கள் தம்பி சொல்கிறது மட்டும்தான் கேட்பாங்க. வீரா அவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து மொத்த கடையும் உரிமையும் இருக்குது, உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாதுங்கிறத எனக்கு நல்லாவே புரிய வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா, என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, உண்மை கசக்க தான் செய்யும். இனிமேல் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யார் வந்தாலும் போனாலும் வந்து நான் யாரையும் கேள்வி கேட்க மாட்டேன். ஏன்னா கேள்வி கேட்டால் வந்து உங்கள் தம்பி வந்து சண்டை வருவார், அப்புறம் மறுபடியும் வந்து என்னை இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துவார், எதுக்கு இதெல்லாம் வம்பு, அதனால் நான் ஒதுங்கியே இருந்துடுறேன். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, உங்கள் தம்பி வந்து உங்களுக்காக எல்லாம் செய்வான் எல்லாம் செய்வான்னு நீங்கள் தான் நம்பிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் அவ்வளோ தூரம் வந்து கெஞ்சுறீங்க எனக்காக. ஆனால் வந்து உங்கள் தம்பி வந்து கராராக வந்து ஒரு முடிவு எடுத்தார் பார்த்தீங்களா, எல்லாரும் முன்னாடி நம்ம ரெண்டு பேரையும் அவமானப்படுத்திட்டாரு, ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறனை வந்து தப்பாக வந்து அவங்களுக்கு மனசில் வந்து ஆழமாக பதிய வைக்கிறாங்க நம்ம ராகவனுக்கு கண்மணி. அந்த பக்கம் வந்து ராகவனும் கண் கலங்கிட்டு நம்ம பொண்டாட்டி அவ சொல்கிறதும் ஒரு விதத்தில் நியாயம் தானே, இதுவே வந்து வீராக்கு ஒரு விஷயம்னா இந்த மாதிரி வந்து மாறன் வந்து கேட்க வச்சுருப்பானா, நிச்சயமாக செஞ்சுருக்க மாட்டான்ல அப்படிங்கிற விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து கோவப்படுறாரு மாறன் மேலே மனசுக்குள்ளேயே. அதோடு வந்து இந்த பக்கம் வந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்து வீராவும் சரி மாறன் ரெண்டு பேரும் கிளம்பி வராங்க. அப்போ கரெக்டாக வந்து ஒரு போஸ்ட் ஒன்று வருது, லெட்ரு. அந்த லெட்டரை வந்து வீரா கிட்ட வந்து கொடுத்தோன்னா, ஆமாம் என்ன லெட்ரு அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக வள்ளியம்மா வந்து என்னடா உன் பொண்டாட்டிக்கு வந்து லவ் லெட்ரு கொடுக்குறியா அப்படின்னோடனே, சாச்சா நான்லாம் ஒன்றும் கொடுக்கல, எனக்கு என்ன இருக்குன்னே தெரியாது அப்படின்னோடனே, என்ன சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு இருக்கியா அப்படின்னோடனே வீரா அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு மாடிக்கு போயிடுறாங்க. ஆமாம் கரெக்டாக நீ கண்டுபிடிச்சிடுற, ஆனால் என்ன விஷயம்னு சொல்லு. அதான் சொல்லிட்டேன்ல, அவளுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறப்ப வந்து அது அவளுக்கு மட்டும்தான் தெரியணும், உனக்கெல்லாம் தெரியக்கூடாது, எல்லாம் நல்ல விஷயந்தான், நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாடிக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறமா வீரா வந்து பார்த்தா கரெ கரெக்டாக வந்து படிக்கிறதுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்து ஹால் டிக்கெட் வந்திருக்கு. அதை பார்த்தோன்னே வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. மாறன் பின்னாடியே நின்று ஒளிஞ்சிருந்து அவள் ரியாக்ஷன் சந்தோஷப்படுறாளா கோவப்படுறாளான்னு பார்ப்போம் அப்படின்னோடனே, மாறா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே என்ன இது அப்படின்னு சொல்கிறப்ப, ரைட்டு புரியுது தான், உன்னை கேட்காம நான் வந்து நான் தான் பண்ணேன், ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நீ வந்து உன் ஆசைப்படி உன் அண்ணன் நான் நினச்சபடி வந்து நீ படித்து பெரிய ஆள் ஆகணும் இல்லை, நீ வந்து கடையில் வந்து வேலை செஞ்சு என் பொண்டாட்டியாக இருக்கிறதுல எனக்கு துளி கூட இஷ்டம் இல்லை, நீ ஆசைப்பட்டது லட்சியம் எல்லாமே நிறைவேற்றணும், அதுக்காக தான் நான் வந்து இந்த விஷயத்தை செஞ்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு ஏன் இப்படி பண்ண என்னை கேட்காம அப்படின்னு புரியுது, கேட்காம செஞ்சது தப்பு தான், ஆனால் வந்து நான் வந்து வேணும்ன்ட்டுலாம் செய்யலை, நீ ஆசைப்பட்டதை வந்து நிறைவேற்றி வைக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது, அதுக்கப்புறமா இதுக்காக ஒன்றும் நீ வந்து என்னை வந்து புருஷனாக ஒன்றும் ஏற்றுக்க தேவையில்லை, ஆனால் நீ வந்து உன் அண்ணன் வந்து மனசார நினச்சார்ல அந்த ஒவ்வொரு விஷயமும் செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் நான் கையெழுத்து போடாமல் உன்னால் எப்படி வந்து இந்த இது பேப்பர் வந்துச்சு அப்படின்னு கேட்டேன்னா, ஆஹா கரெக்டாக இந்த விஷயத்துலையும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாலே எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்கிற, ஆமாம் பெரிய கையெழுத்து வீரா ரெண்டே ரெண்டு எழுத்து, அதை என்னால் சுழிச்சு போட முடியாதா? ரெண்டு ட்ரிப்பு ட்ரை பண்ணால் மூணாவது ட்ரிப்பு தன்னால் வந்துருச்சு, அதனால தான் அப்படின்னோடனே உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடா அப்படின்னு வந்து வீரா வந்து கோவமாக பேச ஆரம்பிச்சாங்க. எதுக்கு நீ இவ்வளோ கோவப்படுற அப்படின்னோடனே, ஆமாம் என் விஷயத்தில் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் தலையிடாத தலையிடாதன்னு, நீ வந்து கொஞ்சம் கூட மாறவும் மாட்டே திருந்தவும் மாட்டே, நீ வந்து வேணும்ட்டே வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க அப்படின்னா, ஆமாம் எனக்கு உன்னை கஷ்டப்படுத்துறது தான் வந்து வேலை பாரு, இதை விட்டால் எனக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது, நீ நினச்சா படிக்கலாம் படிக்க முடியும், நான் உனக்கு உதவி செய்கிறேன், நீ வந்து எந்த வேலையும் செய்ய வேணாம், உனக்கு டீ போட்டு கொடுக்குறதுலேருந்து எல்லாம் படித்து நல்லபடியாக அழைச்சிட்டு போயிட்டு வரேன், இதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லு, உனக்கு சம்பளத்தோட வேணாலும் வந்து லீவு கொடுக்குறேன் அப்படின்னோடனே, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா, இங்கே பாரு இதுக்கப்புறம் வந்து உன் கூட வந்து பேசி பிரயோஜனமும் கிடையாது, இந்த வீட்டில் இருந்தாலே எனக்கு பிடிக்கல, அதனால் நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன்னு அதிரடியாக வீட்டை விட்டு கிளம்புறாங்க. உடனே வந்து ஆமாம் போ போ, உனக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு நினச்சேன் பாரு, எத்தனை நாள் தான் நானும் பொறுத்து பொறுத்து பார்க்குறது, என் கண்ணு முன்னாடியே நிற்காத கிளம்பி போ அப்படின்னு வந்து மாறன் வந்து இருக்கிற பொருள் எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு வந்து சத்தமாக கத்துறாங்க. அந்த சமயத்தில் வள்ளி அம்மா வராங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் ராக ராமச்சந்திரன் வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவும் பேசாமல் அவர் வந்து டக்குன்னு வீரா வீட்டை விட்டு போகிறான்னு சட்டையை மாட்டிட்டு வீராவை தடுத்து நிப்பாட்டுறதுக்காக அப்படியே மாடிப்படியிலேருந்து வேகமாக இறங்குறாங்க. வள்ளி வந்து தடுக்கிறாங்க, என்னாச்சுமா அப்படின்னா, இதுக்கப்புறமும் அவங்க கூடலாம் இந்த வீட்டில் என்னால் வாழ முடியாது, நான் அதனால் வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீட்டு வாசலுக்கு வந்து டக்குன்னு வந்து செருப்பை மாட்டிட்டு கிளம்பி போகலான்னு பார்க்குறப்ப கரெக்டாக ராமச்சந்திரன் வந்து வேகமாக வந்து வள்ளியை பார்க்குறாங்க. நீ போய் எப்படியாவது தடுத்து நிப்பாட்டுற, அதுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து ட இங்கே நில்லுமா, நானும் எல்லா விஷயமும் பார்த்துட்டு தான் இருந்தேன், நீ எங்கே போவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நானே வந்து உன் வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிடுறேன், அதுக்கப்புறமா இந்த நேரத்தை தனியாக போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுக்க சொல்லி ராமச்சந்திரன் வந்து வீராவை அழைச்சிட்டு அப்படியே வந்து அவங்க வீட்டுக்கு விடுறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து வள்ளி வந்து கேட்காங்க, ஏன்டா அவளை வந்து போக சொன்னேன், ஏதோ சர்ப்ரைஸ் செய்கிறேன்னு சொன்னேன், கடைசியில் வந்து இப்படி ஒரு பிரச்சனையை வந்து இழுத்து விட்டு வச்சிருக்கியடா அப்படிங்கிறப்ப, ஆமாம் நானும் எத்தனை நாள் தான் பொறுத்து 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 எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, நல்லது செஞ்சாலே இந்த வீட்டில் வந்து எதுவுமே அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு நான் என்ன சொல்கிறது, எனக்கு தான் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதோட அதிரடி எபிசோட முடிக்கிறாங்க.